Hello viewers, Pandian store new promo. Sakthivel கூட்டிகிட்டு வந்த அந்த பொண்ணு கூட வந்து பழனிக்கு நல்லபடியாக கல்யாணமும் முடிஞ்சிருது. பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதமும் வாங்கிக்கிறாங்க. சக்திவேலும் முத்துவேலும் அப்புறம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா அவங்க பிளான் பண்ண மாதிரி கல்யாணம் நடந்துருச்சு. ஏன்னா அந்த குடும்பத்திலேருந்து பழனி பிரித்து கூட்டிகிட்டு வரணும் அப்படின்றது அவங்களுடைய பிளானே. அதனால தான் அப்படி ஒரு பொண்ணும் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவங்க பிளான் பண்ணி அந்த பொண்ணை வந்து சூஸ் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. அப்போ வந்து அது தெரியாது இல்லையா, நம்மளுடைய பழனிக்கும் சரி பழனியுடைய குடும்பத்துக்கும் சரி அது சுத்தமாகவே தெரியாது. ஏதோ இவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இவ்வளவும் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு அது எதுவுமே தெரியாது. ஆனால் ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ச்சே, இப்படியெல்லாம் வந்து ஆயிடுச்சு. நம்ம ஆசைப்பட்டு ஒவ்வொரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சும் போது, ஆனால் திடீர்னு வந்து நம்ம பார்க்குற பொண்ணு எல்லாமே வந்து இப்படி ஆயிட்டு கடைசியில் அவங்க அண்ணன் பார்த்து வச்ச பையன் கூட தான் கல்யாணமே நடந்திருக்கலன்ட்டு ரொம்பவே கவலைப்படுறாங்க பாண்டிய. கோமதி இருந்தது, சரி விடுங்க, எப்படியோ அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, அது வரைக்கும் சந்தோஷங்கன்றாங்க. எங்கே அவனுக்கு கல்யாணம் ஆகாதோ அப்படின்னு நினச்சி ரொம்ப கவலைப்பட்டோம். அவனே ரொம்ப ஃபீல் பண்ணான் இல்லைங்க, அவன் ரொம்ப வருத்தப்பட்டான். எப்படியோ அவனுடைய கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சுன்றாங்க. அவனுங்க பிளான் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க பொண்ணை. எப்படி வந்து கல்யாணம் நிற்கும்னு தெரிஞ்சு பொண்ணை கூட்டிகிட்டு வந்தாங்க. இதெல்லாம் வச்சு பார்த்தா ஏதோ தப்பாக இருக்கு கோமதி, எனக்கே ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பாண்டி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல என்னெல்லாம் பிரச்சனைகள் நடக்க போகுது அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.